செய்திகள். மூன்று வாரங்களில் நாட்டில் மூவாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி ஒன்பது டெங்கு நோயாளிகள் பதிவு. நடப்பாண்டின் முதல் மூன்று வாரங்களில் நாட்டில் மூவாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி ஒன்பது டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த முதல் மூன்று வாரங்களில் இரண்டு டெங்கு இறப்புகளும் பதிவாகியுள்ளதாக அந்த பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் இருந்து நானூற்று தொன்னூற்றொரு நோயாளிகளும், கம்பஹா மாவட்டத்தில் இருந்து ஐநூற்று ஐம்பத்தி எட்டு நோயாளிகளும், களுத்துறை மாவட்டத்தில் இருந்து தொன்னூற்று ஐந்து நோயாளிகளும் பதிவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. நாடு முழுவதும் இருபத்தி இரண்டு அதிக ஆபத்துள்ள டெங்கு சுகாதார அதிகாரி பிரிவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. தேங்காய்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்குமாறு ஜெயந்த சமரகோன் அரசிடம் கோரிக்கை. அடுத்த சில மாதங்களுக்குள் இருநூறு மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்குமாறு இலங்கை தென்னை கைத்தொழில் சபை அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. தற்போதைய தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு உரங்களின் விலையேற்றமே பிரதான காரணம் என அதன் தலைவர் ஜெயந்த சமரகோன் குறிப்பிட்டார். கிண்ணியா குறிஞ்சாக்கேணி பாலத்தின் கட்டுமான பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஆயிரக்கணக்கான மக்களின் போக்குவரத்து வசதிகளை இலகுபடுத்துவதற்காக கிண்ணியா குறிஞ்சாக்கேணி பாலத்தின் கட்டுமான பணிகளை மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சு அறிக்கை வெளியிட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தின் கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவில் சுமார் ஒரு லட்சத்துக்கு மேலான மக்களின் போக்குவரத்து மற்றும் வணிக நடவடிக்கைகளை எளிதாக்கும் குறிஞ்சாக்கேணி பாலத்தின் கட்டுமான பணிகளை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு பத்து தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் சில இடங்களில் இன்றிரவு மாலை அல்லது இரவில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை, நுவரெலியா, ஹம்பாந்தோட்டை, மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதேவேளை வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் எனவும் வடக்கு மாகாணத்தில் சிறிதளவான மழை பெய்யக்கூடும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் மீண்டும் காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளதால் பல்லாயிரக்கணக்கானோர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வலியுறுத்தப்பட்டுள்ளார்கள். இதே பகுதியில் சமீபத்தில் தான் இரண்டு மிகப்பெரிய காட்டுத்தீ சம்பவங்கள் அரங்கேறிய நிலையில் தற்பொழுது மீண்டும் காட்டுத்தீ பரவி வரும் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. காஸ்டாய் கேரியின் அருகில் உள்ள மலைப்பகுதியில் வேகமாக பரவிய காட்டுத்தீ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்குள் எட்டாயிரம் ஏக்கர் பரப்பளவு கொண்ட பகுதியை ஆக்கிரமித்துக் கொண்டது. பலத்த காற்று காட்டுத்தீயின் தீவிரத்தை அதிகப்படுத்த அந்த பகுதி முழுக்க புகை சூழ்ந்து காணப்பட்டது. மேலும் தீ அதிக இடங்களுக்கு பரவும் என்று தெரிகிறது. புதிதாக பரவி வரும் காட்டுத்தீ காரணமாக சாண்டா கிளாரிட்டா ஆகிய பகுதிகள் அமைந்துள்ள ஏரியை சுற்றி வசிக்கும் முப்பத்து ஓராயிரம் பேரை வெளியேற்ற உத்தரவிடப்பட்டுள்ளது. ஹியூஸ் தீ என்று அழைக்கப்படும் இந்த புதிய தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட பகுதியில் உள்ள அனைவரும் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று லாஸ் ஏஞ்சல்ஸ் கவுண்டி ஷெரிஃப் துறையை சேர்ந்த ராபர்ட் ஜான்சன் தெரிவித்துள்ளார். ஹெலிகாப்டர்கள் மற்றும் விமானங்கள் சம்பவ இடத்தில் தண்ணீர் மற்றும் தீயை தடுக்கும் மருந்துகளை தீயில் ஊற்றிக் கொண்டிருக்கின்றன. லாஸ் ஏஞ்சல்ஸ் கவுண்டி தீயணைப்புத்துறை மற்றும் லாஸ் ஏஞ்சல்ஸ் தேசிய வனப்பகுதியைச் சேர்ந்த குழுவினரும் தரையில் இருந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்டு ட்ரம்ப் சமீபத்தில் பதவியேற்றார். அவர் பதவியேற்றவுடன் பல்வேறு அதிரடி உத்தரவுகளில் கையெழுத்திட்டார். குறிப்பாக அமெரிக்க குடியுரிமை பெறாத பெற்றோருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டு வந்த பிறப்பின் அடிப்படையிலான குடியுரிமையை அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ரத்து செய்தார். இந்த உத்தரவு பிப்ரவரி பத்தொன்பது முதல் நடைமுறைக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ட்ரம்பின் இந்த உத்தரவுக்கு அமெரிக்காவின் இந்திய வம்சாவளி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக பேசிய அமெரிக்க எம்பி பிரமிளா ஜெயபால், இந்த உத்தரவு அரசியலமைப்புக்கு விரோதமானது, பேனாவை கொண்டு இதை மாற்றிவிட முடியாது. ட்ரம்ப் என்ன சொன்னாலும் சரி, பிறப்புரிமை, குடியுரிமை மற்றும் சட்டமாகும், எந்த விலை கொடுத்தேனும் அதை பார்க்க நான் போராடுவேன் என்று தெரிவித்தார். இந்த நிலையில் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வரை அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தைகளுக்கு மட்டுமே அமெரிக்க குடியுரிமை கிடைக்கும் என்பதால் அதற்குள் குழந்தையை சி செக்ஷன் அறுவை சிகிச்சை மூலம் பெற்றெடுக்க அமெரிக்க வாழ் இந்திய தம்பதிகள் அவசரம் காட்டி வருகிறார்கள். தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் இருந்து கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி தென்கொரியாவின் முவான் நகருக்கு விமானம் ஒன்று புறப்பட்டது. விமான சிப்பந்திகள் உள்பட நூற்று எண்பத்தி ஒரு பேருடன் சென்ற இந்த விமானம் முவான் விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்ற பொழுது லேண்டிங் கியரில் கோளாறு ஏற்பட்டது. இதனால் ஓடுதளத்தில் உரசியவாறு அங்கே அமைக்கப்பட்டிருந்த கான்கிரீட் சுவர் மீது வேகமாக மோதியது. மோதிய வேகத்தில் அந்த விமானம் தீப்பிடித்து கருகி எரிந்தது. இந்த விபத்தில் நூற்று எழுபத்தி ஒரு பேர் சம்பவ இடத்திலே உடல் கருகி உயிரிழந்தார்கள். இரண்டு பேர் மட்டுமே அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார்கள். இந்த கோர விபத்து தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. விமான விபத்துக்கு விமான நிலையத்தை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள கான்கிரீட் சுவரும் காரணம் என தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து நூற்று எழுபத்தி ஒன்பது பேரின் உயிரை குடித்த அந்த சுவரை உடனடியாக இடித்து தகர்க்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
Audio Jungle.